ஓம் சாந்தி. அன்புக்கடல். மாயை கூறுகின்றது, மூளை பழக்கமில்லாத மகிழ்ச்சியை விடவும் பழகிப்போன துன்பத்தையே விரும்புகின்றது. இதற்கான தெளிவு அன்பு துன்பத்தின் பரிச்சயத்தை உடைத்து விடுகின்றது. ஆத்மா கூறுகின்றார், பாபா, இப்போது எனக்கு புரிகின்றது. எது என்னை காயப்படுத்துகிறதோ அதற்குள்ளே நான் இருக்கின்றேன். எது என்னை சோர்வடைய செய்கிறதோ அதற்கு திரும்புகின்றேன். மகிழ்ச்சி அளிக்கப்பட்டாலும் கூட நான் பின் வாங்குகின்றேன். பழக்கமில்லாத அமைதியை விடவும் பழகிப்போன வலி பாதுகாப்பானதாக உணரப்படுகின்றது. பாபா கூறுகின்றார், இனிய குழந்தாய், நீங்கள் பெருமளவு துன்பத்தை அனுபவம் செய்யும் போது என்னை கூவி அழைக்கிறீர்கள். உலகத்திலுள்ள சகல ஆத்மாக்களுக்கும் உள்ள ஒரே விருப்பத்தை பாபா பார்க்கின்றார். அதாவது உண்மையான அன்புக்கான விருப்பம். சகல உரிமைகளையும் கொண்ட குழந்தைகள் பிச்சைக்காரர்கள் ஆகிவிட்டார்கள். அமைதிக்கும் அன்புக்கும் தாகமாக இருக்கின்றார்கள். அன்பிற்கினியவருக்கு சொந்தமாகுவதென்றால் அனைத்தையும் மாற்றம் செய்வதாகும். தந்தை உங்களை நேசிக்கும் அளவுக்கு உலகத்தில் உள்ள வேறெவராலும் உங்களை நேசிக்க முடியாது. தந்தை ஒருவர் மாத்திரமே அருள்பவரின் ரூபத்தில் உங்களுக்கு அன்பை கொடுக்கின்றார். அவரிடம் பெறுவதற்கான ஆசை எதுவும் கிடையாது. இறை அன்பு அருள்பவரிடமிருந்து கிடைக்கும் அன்பாகும். இதனாலேயே கொடுப்பதற்கு எதுவும் இல்லை. ஆனால் பெறுவது பெறுவது மட்டுமே ஆகும். ஒரு தந்தை மாத்திரமே உங்களுடைய உலகமாக இருக்க வேண்டும். தந்தையே உங்களுடைய முழு உலகமாக இருக்கும் போது உங்களுக்கு வேறு என்னதான் வேண்டும்?
பாப்தாதா உங்கள் அனைவர் மீதும் பரமாத்மா அன்பை, அலௌகீக அன்பு முத்துக்களை பொழிகின்றார். ஆத்மா கூறுகின்றார், பாபா அன்புக்கு இனியவருக்கு சொந்தமாகுவதென்றால் அனைத்தையும் மாற்றம் செய்வதாகும். இதை பற்றி நீங்கள் கூறும்போது ஏதோ மாற்றம் நிகழ்கின்றது. நான் உங்களையே எனது உலகமாக ஆக்குவதற்கு தயாராகிவிட்டேன். ஓம் சாந்தி. அன்பு கடல். சரீரமற்றவராகுங்கள். ஒரு வினாடியில் சரீரமற்றவராகுங்கள்.
சரீரத்திலிருந்து வேறுபட்ட ஓர் ஒளி புள்ளியாக ஸ்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். பாபா உங்களை பார்ப்பது போல பாருங்கள். உங்களுடைய மேன்மையான சித்திரத்தை உங்கள் முன்னால் கொண்டு வாருங்கள். கிரீடம், திலகம், சிம்மாசனம் கொண்ட ஆத்மா. இவ்வாறுதான் பாபா உங்களை பார்க்கிறார். அவருடைய ராஜ குழந்தையாக. பாப் தாதாவின் இதய சிம்மாசனத்தில் வீற்றிருத்தல். நீங்கள் பாப் தாதாவின் இதய சிம்மாசனத்தில் வீற்றிருப்பதை அனுபவம் செய்யுங்கள். இதுவே உங்களுடைய சிம்மாசனமாகும். நீங்கள் ஆழமாக நேசிக்கப்படுகிறீர்கள். திலகத்தையும் கிரீடத்தையும் பெறுங்கள். பாபா விழிப்புணர்வு திலகமிடுகின்றார். நீங்கள் கடவுளின் படைப்பு, மூதாதை ஆத்மா, பூஜிக்க தகுதி வாய்ந்தவர்.
பாபா உங்கள் மீது டபுள் லைட் கிரீடத்தை வைக்கின்றார். மனதில் லேசான தன்மை, இதயத்தில் லேசான தன்மை. இங்கேயே இருங்கள். கிரீடம், திலகம், சிம்மாசனம், ராஜரீகம், லேசான தன்மை, நேசிக்கப்படுபவர், முழுமையானவர். இவ்வாறுதான் அன்புக்கடல் உங்களை பார்க்கின்றார். இங்கேயே இருங்கள். ஓம் சாந்தி.